Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவரையும் வாழ்த்துகிறேன். இப்போது கூட சேனைகளின் கர்த்தர் என்று அவருக்கு ஒரு நாமம் உண்டு. இதை குறித்து ஏற்கனவே கூட பார்த்திருக்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து நம்ம ஆதியாகமத்திலிருந்து ஒரு ஒரு சிருஷ்டிப்பை பார்த்து கொண்டு வருகிறதுனால இதையும் சேர்த்து பார்ப்பது நலமாய் தோன்றிற்று. இப்போதும் கூட சேனைகளின் கர்த்தர் என்றால் என்ன, சேனைகள் என்றால் என்ன? வானத்துக்குரிய சேனையும் இருக்கிறது, பூமிக்குரிய சேனையும் இருக்கிறது. அந்த வசனத்தை நம்ம முதல்ல வாசித்து விட்டு நம்ம உள்ள கடந்து போகலாம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல, இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. இந்த வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கிறோம். வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனை. இப்ப வானத்துக்குரிய சேனை என்பது என்ன என்று நம்ம பார்க்கும் பொழுது, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கோள்கள், அங்க இருக்கிறத அந்த மில்கி வே என்று சொல்வார்கள் இல்லையா, கேலக்சி, இது எல்லாவற்றையும் உருவாக்கினார். அதற்கு மேலாக தேவ தூதர்களையும் உண்டாக்கினார். இது எல்லாமே வானத்துக்குரிய சேனை. பூமிக்குரிய சேனை எது என்று பார்த்தால் மனுஷன், மிருக ஜீவன்கள், மரம், செடி, கொடி, இந்த பூமியில இருக்கிற சகலமும் பூமிக்குரிய சேனைகள். வானத்துக்குரிய சேனை, பூமிக்குரிய சேனை. சரி, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? வானத்துக்குரிய சேனை என்ன பண்ணும்? பலுகி பெருகாது. அதால் என்ன பண்ண முடியாது? பலுகி பெருக முடியாது. ஆனா அவங்க என்ன, எது, ஏன் அப்படி நம்ம அந்த வார்த்தையை நம்ம அப்படி தியானிக்கிறோம் அப்படின்னா, பாருங்க, ஆதி காலம் முதல் ஆபிரகாமிலிருந்து நோவாவிலிருந்து ஆதாமிலிருந்து பார்த்த அதே நிலாவை, அதே சூரியனை, அதே நட்சத்திரங்களை நாமும் பார்க்கிறோம். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே பூமி, ஒரே வானம், ஒரே நட்சத்திரம், ஒரே சூரியன் என்று பல ஆயிரம் வருடங்களாக நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். சரியா? அது இதுவரைக்கும் பலுகி பெருகினது இல்லை. ரெண்டாவது, தூதர்களும் கூட நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இது வரைக்கும் என்ன பண்ணலையாம், பலுகி பெருகவில்லை. அவங்க பலுகி பெருகினாங்கன்னா என்ன ஆகும்? பூமி தாங்காது இல்லையா? ஆகினால இந்த வானத்துக்குரிய சேனைக்கு பலுகி பெருகக்கூடியதான ஒரு காரியம் இல்லை. அதே மாதிரி பூமிக்குரிய சேனைக்கு பலுகி பெருகக்கூடியதான காரியங்கள் இருக்கிறது. ஒரு மரம் நிச்சயமாக ஒரு விதையை போட்டோம்னா ஒரு மரம் முளைத்து அதுல இருந்து 100 கனியை கொடுக்கிறது. அந்த 100 மரங்கள் 1000 கனியை கொடுக்கிறது, பலுகி பெருகுகிறது. ஒரு மனுஷனும் அதே போலதான் பலுகி பெருகுகிறான். அதற்காக தான் தேவன் என்ன பண்ணார், ஆதாமையும் ஏவாளையும் பண்படுத்தும்படி ஏதேன் தோட்டத்துல வைத்து நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார். ஒரு பூமிக்குரிய சேனைக்கு பலுகி பெருகக்கூடியதான வாய்ப்பு இருக்கிறது, வானத்துக்குரிய சேனைக்கு பலுகி பெருகக்கூடியதான வாய்ப்பு இல்லை. மூன்றாவது, வானத்துக்குரிய சேனைக்கு மரணம் கிடையாது.
நன்றாய் கவனித்து பாருங்கள், ஆதியிலிருந்து அதே சூரியனோ சந்திரனோ நட்சத்திரங்களும் அப்படியே தான் இருக்கிறது. அதுக்கு மரணம் கிடையாது. அதே போலதான் காபிரியேல், மிகாவேல், இப்படி ஒவ்வொரு தூதர்கள் பெயரையும் நம்ம சொல்லும் பொழுது அவர்கள் இதுவரைக்குமே அந்த தூதர்கள் தான் பூமியிலே உலாவி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தூதர்கள் இருக்கிறார்கள். 9 விதமான முக்கியமான தூதர்கள்லயும் 9 விதமான தூதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான ரெக்கைகள் இருக்கும், எத்தனை இருக்கும் என்பது முதற்கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த தூதருக்கும் வானத்துக்குரிய சேனைக்கும் மரணம் இல்லை. ஏன்னா அது பலுகியும் பெருகாது. ஆனா பூமிக்குரிய சேனைக்கு மரணம் உண்டு. இப்போ ஒரு மனுஷனுக்கு இத்தனை ஆயுட்காலம், ஆதியாகமத்துல நம்ம பார்க்கும் பொழுது எல்லாம் 900 சில்லறை வரைக்கும் எல்லாரும் வாழ்ந்தாங்க. எல்லாம் 900 தொட்டுட்டு வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா ஆபிரகாமுல இருந்து அப்படி அப்படியே 120, 70, 80ன்னு குறைந்து கொண்டே வந்து என்னாச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து வந்து விட்டது. மோசே 120 வருஷம், ஆபிரகாம் 175 வருடத்திலிருந்து வாழ்ந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். பாருங்க, பூமிக்குரிய சேனை மரிக்க வேண்டும். ஏன்னா அது பலுகி பெருகக்கூடியது. அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த உடனே அவங்க மரித்தால் மட்டும்தான் மீதி இருக்கிறவங்க பலுகி பெருக முடியும். அவங்க மரித்தால் மட்டும்தான் அவங்க சந்ததி வளர முடியும். அவங்க மரித்தாதான் அவங்க சந்ததி வளர முடியும். இப்படி தலைமுறை தலைமுறையாய் வளர்ந்து கொண்டே வரும். அது இது பலுகி பெருக கூடியதுனாலதான் இதுக்கு மரணம் உண்டு. வானத்துக்குரிய சேனைக்கு பலுகி பெருகக்கூடிய தன்மை இல்லாததுனால மரணம் இல்லை. ஏன்னா ஆதி காலம் முதல் அது ஒன்றாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே ஒரு வானத்துக்குரிய சேனைக்கும் பூமிக்குரிய சேனைக்கும் இந்த 3 ஒற்றுமைகளை பார்த்தோம். முதலாவது வானத்துக்குரிய சேனைகள் இவைகள் எல்லாம், பூமிக்குரிய சேனைகள் இவைகள் எல்லாம். வானத்துக்குரிய சேனைக்கு பலுகி பெருக முடியாது, பூமிக்குரிய சேனைக்கு பலுகி பெருக முடியும். வானத்துக்குரிய சேனைக்கு மரணம் கிடையாது, பூமிக்குரிய சேனைக்கு மரணம் உண்டு. இந்த காரியங்கள் இந்த சேனை என்று சொல்லப்பட்டதுக்கு இருக்கு. இந்த எல்லா சேனைகளுக்கும் கர்த்தர் தான் நம்முடைய தேவன். இந்த சேனைகளை உருவாக்கினார் இல்லையா, அதனாலதான் அவரை சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லுகிறோம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கங்க சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் என்று நம்ம பார்ப்போம். வேதத்தில் மட்டும்தான் அது எழுதப்பட்டிருக்கிறத பார்ப்போம். முதல் முதல்ல சேனைகளின் கர்த்தர் என்று தன் நாவினாலே அறிக்கை செய்தவர் அன்னாள் மட்டுமே. முதல் முதல்ல அவங்க தான் சேனைகளின் கர்த்தாவே என்று அந்த வார்த்தையை உச்சரித்தார். அதற்கு பின்புதான் ஒவ்வொருவரா ஒவ்வொருவரா எல்லாருமே சேனைகளின் கர்த்தர் என்று அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த ஆரம்பித்தனர். எனவே தேவ பிள்ளைகளே, இதை நீங்க அறிந்து கொண்டது முக்கியமாக என்ன, யாரெல்லாம் பெருக முடியும், யாருக்கெல்லாம் மரணம் உண்டு, சேனை என்றால் என்ன, சேனைகளின் கர்த்தர் என்று தேவனுக்கு ஏன் அப்படி ஒரு நாமம் வந்தது என்று இன்னைக்கு நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். இது அநேகருக்கு பயன்படி செய்யுங்கள், அநேகருக்கு அனுப்பி கொடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபாலோ செய்யுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா, சேனைகளின் கர்த்தர் என்றால் என்ன, அவருடைய நாமம் அதுக்கு என்ன அர்த்தம் என்பதை குறித்து நாங்கள் பார்த்தோம். இது அநேகருக்கு பிரயோஜனமா இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.